அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிந்தனை சிறகுகள் மகளிர் சிறகுகள் வழங்கும் இலக்கியம் இயம்பல் பாவேந்தர் பாடல்கள். பாடல் ஏழு. வன்மை சேர் தமிழ்நாடு வன்மை சேர். தமிழ்நாடெங்கள் நாடு வாழ்த்துவோம் அன்போடு வன்மை சேர். திண்மையாகிய தோள் வீரர் திங்கள் முகம்கொள் பெண்கள் வாழும் நாடு வன்மை சேர். வண்ணம் பாடியே நடக்கும் வைகை காவிரி பெண்ணை தண்ணறுந் தென்றல் பூஞ்சோலை சாகாத இன்பம் தழைக்கின்ற நாடு வன்மை சேர். சந்தனம் கமழ் பொதிகை சந்தப் பறவைகள் பாடல் சிந்து தேன் பொங்கும் ஆனந்தம் செந்நெல் வயல்கள் சிறக்கின்ற நாடு வன்மை சேர். பூரிக்கும் தமிழ்க் கவிதை வாழ்வினுக்கதே ஆவி பாருக்கே இன்பம் சூழ்விக்கும் பழநாடு வாழ்வின் பயன் சொன்ன நாடு வன்மை சேர். பாடல் எட்டு. நீ அறியாயோ நிலவே நீ அறியாயோ நிலவே புகழ்வாய் நிலமதில் யாமே வாழ்ந்த நல் வாழ்வை நீ அறியாயோ. உழவினிலாவது தொழிலினிலாவது ஒரு குறை இலாமல் யாம் வாழ்ந்ததனை நீ அறியாயோ. கலையினிலாவது நிலைமையிலாவது கவிதையிலாவது யாம் தாழ்ந்ததுண்டோ நீ அறியாயோ. படையினிலாவது புகழினிலாவது கடுகளவாவது யார் நிகர் எமக்கே நீ அறியாயோ. உலகொடு வாணிக முறையினிலேனும் ஒரு சிறு தாழ்வு நேர்ந்ததுண்டோ நீ அறியாயோ. அறமுறை போர்முறை அழகிய ஓவியம் அனைத்திலும் யாமே சிறந்திருந்ததனை நீ அறியாயோ. பாடல் ஒன்பது. தமிழர்கள் இழைத்த தவறு. தமிழர்கள் துன்பத்தைத் தழுவினார், கடமையில் வழுவினார். ஆதலால் தமிழர்கள் தமிழ்நெறி தன்னை இகழ்ந்தார், பிற நெறி தன்னை மகிழ்ந்தார். நமரெல்லாம் எக்கேடு கெடினும் நமக்கென்ன என்று பகைவரை புகழ்ந்தார் தமிழர்கள். ஒன்றே அலால் குலமில்லை ஒருவனல்லால் தெய்வமில்லை என்றதோர் தமிழரின் சொல்லை மறந்ததால் அல்லவா வந்ததின் தொல்லை. தமிழர்கள் தமிழை இகழ்ந்தனர் என்று சொல்லக் கேட்டு வடகோடி சென்று தமிழ்த்திறம் காட்டினார் அன்று. தலைவன் என்கிறார்கள் பகைவனை இன்று தமிழர்கள். பாடல் பத்து. தமிழ்நாட்டில் ஐந்தாம் படை. உடலுக்குள் உலவுமோர் ஐந்தாம் படை ஒழிப்பாய் தமிழா ஒழிப்பாய். உடலுக்குள் உலவுமோர் கடலினைப் போற் பெருந்தமிழர்கள் கூட்டத்தில் கலகம் விளைப்பது பொறாமை அதுதான் உடலுக்குள் உலவுமோர்.
மொழியில் உயர்ந்தது தமிழ் மொழியே பண்டு முதல் நாகரிகரும் பழந்தமிழ் மக்களே. பழியா ஒழுக்கம் பழந்தமிழ்க் குடிமையாம் பகை கிடந்ததந்த உன் உறக்கம் அதுதான் உடலுக்குள் உலவுமோர். அறம் பொருள் இன்பம் எய்துதல் வாழ்க்கை அடிமை மதம் சாதி ஏற்பதுன் தாழ்க்கை. மறத்தன்மை வழிவழி வந்த உன் நாட்டிலே மற்றதை மறந்தது மடமை அதுதான் உடலுக்குள் உலவுமோர். இம்மை என்பது பகையற்ற வாழ்வே இங்கு மறுமை என்பது மாயா பெரும் புகழே. தம்மை ஆளும் வடவர்க்குன்னைத் தாழ்த்துவோர் தம்மை விட்டதுவே உன் மறதி அதுதான். கூட்டத்தில் கலகம் விளைப்பது பொறாமை அதுதான் உடலுக்குள் உலவுமோர். மொழியில் உயர்ந்தது தமிழ் மொழியே பண்டு முதல் நாகரிகரும் பழந்தமிழ் மக்களே. பழியா ஒழுக்கம் பழந்தமிழ்க் குடிமையாம் பகை கிடந்ததுன் உறக்கம் அதுதான் உடலுக்குள் உலவுமோர். அறம் பொருள் இன்பம் எய்துதல் வாழ்க்கை அடிமை மதம் சாதி ஏற்பதுன் தாழ்க்கை. மறத்தன்மை வழிவழி வந்ததுன் நாட்டிலே மற்றதை மறந்தது மடமை அதுதான் உடலுக்குள் உலவுமோர். வாய்ப்புக்கு நன்றி. இரா. கலையரசி, பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்டம்.